2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் புதிய தமிழகம் கட்சியின் தேர்தல் அறிக்கை. 2019ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலுக்கான புதிய தமிழகம் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை. தென் தமிழகத்தினுடைய வளர்ச்சியில் தென்காசி வெற்றியே அதனுடைய திறவுகோல் ஆகும். வரலாற்றில் முக்கியமான காலகட்டத்தில் 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் மோடி அவர்களுடைய ஆட்சி தொடர வேண்டிய அவசியம் குறித்து இந்திய மக்கள் முடிவெடுக்க வேண்டிய நேரம் இது. இந்தியாவின் இறையாண்மைக்கும் எல்லைக்கும் கேள்விக்குறியாக இருந்த நிலைகள் மாற்றப்பட்டு இந்தியாவுடைய கௌரவம் சர்வதேச அளவில் உயர்த்தப்பட்டுள்ள காலம் இது. இந்தியாவுடைய வலிமையும் வளர்ச்சியும் சர்வதேச அளவில் தாங்கிக் கொள்ள முடியாத அந்நிய சக்திகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றன. புல்வாமாவில் 44 இந்திய வீரர்களை இழந்தோம். கண்மூடி கண் திறப்பதற்குள் 60 கிலோமீட்டர் உள்ளே சென்று தீவிரவாத முகாம்களை அழித்தோம். என்றுமில்லாத அளவிற்கு இந்திய மக்களுக்கு இப்பொழுது பாதுகாப்பான சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. இந்தியாவின் எந்த பகுதியிலும் மத கலவரங்கள் இல்லை, சாதிய மோதல்கள் இல்லை, தொழிற்சாலைகள் கதகதப்பில்லை, மிகப்பெரிய அளவுக்கு தொழில் அமைதி நிலவுகிறது. தாறுமாறாக உயர்ந்த ரியல் எஸ்டேட்டுகள் நிலை மாறி ஏழை எளிய மக்களும் வீடும் வீட்டு மனையும் வாங்கும் சூழல் உருவாகியிருக்கிறது. உணவுப் பொருட்கள் பதுக்க முடியாததால் அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் பல மாதங்களாக உயராமல் இருக்கிறது. சேவை மற்றும் சரக்கு வரி மாநில அரசின் வருவாயை உயர்த்தி உற்பத்தி மற்றும் வணிகத்தை ஒழுங்குபடுத்தியிருக்கிறது. பருவநிலை மாற்றங்களால் விவசாயிகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளை ஈடுகட்ட நேரடி பணப்பயன் திட்டம் அமலுக்கு வந்துள்ளது. மருத்துவம், தொழில், வணிகம், கல்வி, வேளாண்மை என அனைத்து துறைகளிலும் சுயசார்பை எட்டவும் எதிர்வரும் காலங்களில் பன்மடங்கு பாய்ச்சலில் இந்தியாவை முன்னேற்றவும் வலிமையான கட்டமைப்பு வசதிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. எனவே மோடியின் ஆட்சி மீண்டும் வருவது இந்தியாவை வல்லரசாக உயர்த்த வேண்டும் என்ற கோடான கோடி இந்தியர்களின் கனவை நனவாக்கும் போகும் நாள் இது. மத்தியில் பாஜக என்றாலும் கூட மாநிலத்தில் இன்னொரு கட்சி என்ற வேறுபாடு இல்லாமல் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு இதுவரையிலும் கடந்த 5 ஆண்டு காலத்தில் 5 லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இன்று கவிழ்ந்துவிடும், அது நாளை கவிழ்ந்துவிடும் என்ற யூகங்களை எல்லாம் தவிடுபொடியாக்கி கடந்த 2 ஆண்டு காலமாக தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசை ஸ்திரப்படுத்தியிருக்கிறார்.
ஜனநாயகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு 5 ஆண்டு காலம் நீடிக்கப்பட வேண்டியது அவசியம். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நல்லதொரு இணக்கம் இருந்தால் மட்டுமே மாநிலம் பல நன்மைகளை பெற முடியும். இப்போது இருக்கக்கூடிய இணக்கம் வரும் நாடாளுமன்ற தேர்தலிலும் பிரதிபலித்திட வேண்டும். தமிழகத்திற்கு எவ்வளவோ பிரச்சனைகள் உண்டு. காவிரி, பாலாறு, பெரியாறு இன்னும் தீர்க்கப்படாத பிரச்சனைகளாக இருக்கின்றன. நதிநீர் இணைப்புகள் இன்னும் செயல்பாட்டிற்கு வரவில்லை. மத்தியிலும் மாநிலத்திலும் நிலையான வலுவான ஆட்சி அமைந்தால் மட்டுமே இந்தியா வலுப்பெறும், தமிழகம் வளம் பெறும். அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல் பிஜேபி மற்றும் அதிமுக செயல்பட்ட பிரச்சாரங்களை முறியடித்து பாரதிய ஜனதா கட்சி அஇஅதிமுக கூட்டணி உருவானதில் புதிய தமிழக கட்சிக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. தேசிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலும் தமிழகத்தில் அஇஅதிமுக தலைமையிலும் அமைந்திருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியில் வடக்கு மாவட்டங்களில் வலுவாக உள்ள பாமக, கிழக்கு மேற்கு மற்றும் தென் தமிழகத்தில் வலுவாக உள்ள புதிய தமிழகம், தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் கணிசமான வாக்கு வங்கி உள்ள தேமுதிக, காங்கிரஸை அடையாளப்படுத்தும் தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, பெருந்தலைவர் காமராசர் மக்கள் கட்சி ஆகிய கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒரு மகத்தான வெற்றி கூட்டணி அமைத்திருக்கிறது. தேர்தல் ஜனநாயக கூட்டணியின் வெற்றி தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்திய அளவில் வெற்றி பெறும் கூட்டணியாக அமைந்துள்ளது. உலக அளவில் இந்தியா தலைமையிலும் இந்திய அளவில் தமிழகம் தலைமையிலும் புதிய தமிழகம் கட்சி சமூக மற்றும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி சமத்துவ சமாஜத்தை படைப்பதே நோக்கம். மத்திய, மேற்கு மற்றும் கிழக்கு மற்றும் தென் தமிழக தேவையுள்ள மக்களை களமாக கொண்டு உதித்திருந்த புதிய தமிழகம் கட்சி இன்று வரையிலும் ஒட்டுமொத்த தென் தமிழக மக்களுடைய உரிமை குரலாக இருக்கிறது. ஒரு காலத்தில் வடக்கே வாழ்கிறது, தெற்கே தேய்கிறது என்ற கோஷம் வைத்தார்கள். இப்பொழுது தமிழகத்திலே இருந்தும் அக்குரல் எழுப்பப்பட வேண்டிய சூழல் உருவாயிருக்கிறது. தொழிலில், வணிகத்தில், கல்வியில், மருத்துவத்தில், வேளாண்மையில், மக்களுடைய வாழ்க்கை தரத்தில் அனைத்திலுமே தென் தமிழகம் மிக மிக பின்தங்கி இருக்கிறது. தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, பெரம்பலூர், கரூர், தஞ்சை, திருவாரூர், நாகை உள்ளிட்ட மாவட்ட மக்களின் அவல நிலைகளை நாடாளுமன்றத்தில் இதுவரையில் எடுத்து சொல்ல முடியாத சூழலை புதிய தமிழகம் காண்கிறது. ஆயிரக்கணக்கான தென் மாவட்ட படித்த இளைஞர்கள் தம்முடைய வாழ்வாதாரத்தை தேடி அண்டை மாநிலமான கேரளாவிற்கும் திருப்பூருக்கும் கோவைக்கும் சென்னைக்கும் இடம்பெற வேண்டிய அவல நிலையில் உள்ளனர். தென் தமிழக இளைஞர்களின், விவசாயிகளின், வணிகர்களின், தொழிலதிபர்களின், தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பாடுபட வேண்டிய கடமையை புதிய தமிழகம் கட்சி உணர்கிறது. தென்காசி நாடாளுமன்ற தொகுதி கடந்த 40 ஆண்டு காலமாக வஞ்சிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஒரு எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாமல் ஒதுக்கப்பட்டிருந்தது. இத்தொகுதியில் புதிய தமிழகம் கட்சிக்கென்று நிலையான வாக்கு வங்கி உள்ளது. மத்தியில் ஆளும் கட்சி, மாநிலத்தில் ஆளும் கட்சி என்று மற்றும் மக்கள் செல்வாக்கு பெற்ற பல கட்சிகள் ஒருங்கிணையும் போது தென்காசி தொகுதியில் வெற்றி நிச்சயம். தென்காசி நாடாளுமன்ற தொகுதி புதிய தமிழக கட்சியின் வெற்றி லட்சோப லட்சம் தென் தமிழக மக்களுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான திறவுகோல். தென்காசி தொகுதி ஒரு முன்மாதிரி தொகுதியாக மாற்றவும், தென் தமிழகத்துக்கு ஒரு விடிவுகாலத்தை உருவாக்கவும், தமிழகத்தோட நலன்களை பாதுகாக்கவும், உலக தமிழருக்கு ஓங்கி குரல் கொடுக்கவும், தேச ஒற்றுமையை பாதுகாக்கவும் தென்காசி நாடாளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக அதிமுக கூட்டணியில் புதிய தமிழக வேட்பாளர் DrKrishnasamy அவர்களை வெற்றியடை செய்யுமாறு தென்காசி வாக்காளர் பெருமக்களை இத்தேர்தலுக்கு வரும் புதிய தமிழக கட்சி கேட்டுக் கொள்கிறது. எங்களுடைய வாக்குறுதிகள்: தமிழ்நாட்டில் உள்ள மத்திய மாநில அரசு நிறுவனங்களில் தமிழ்நாட்டவருக்கே 75% வேலைவாய்ப்பு பெற்றுத்தர சட்டபூர்வ நடவடிக்கை எடுத்து தமிழருக்கான பங்கீட்டை உறுதி செய்ய பாடுபடுவோம். 2. தென்காசி உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியை வெளிப்படையாக மக்கள் முறையில் அந்த பகுதி மக்களின் வளர்ச்சிக்கு பணிகளுக்கு பெற்றுக் கொடுப்போம். எந்த விதமான முறைகேடும் இல்லாத வகையில் இந்நிதி பிரித்துக் கொடுக்கப்படும். தென்காசி மற்றும் ராஜபாளையம் பகுதியில் நீண்ட நாள் கோரிக்கையான தென்காசியை மையமாக ஒரு மாவட்டம், ராஜபாளையத்தை மையமாக வைத்து ஒரு மாவட்டம் உருவாக்க பாடுபடுவோம். 4. தென் தமிழகத்தில் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வகையில் மதுரையை மையமாக வைத்து ஆண்டுக்கு ஒரு முறையாவது சட்டமன்றத்தை கூட்டவும், தென் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு மத்திய அரசால் சிறப்பு நிதி ஒதுக்கவும், தென் தமிழக வளர்ச்சியை தொடர்ந்து கண்காணிக்க நாடாளுமன்ற நிலைக்குழு ஒன்றை தென்காசியில் அமைக்கவும் வலியுறுத்துவோம். மதுரை முதல் குற்றாலம் வரையிலும் சாலையின் இருமருங்கிலும் தொழிற்பேட்டைகளை இண்டஸ்ட்ரியல் காரிடார் உருவாக்க நடவடிக்கை எடுப்போம். 6. தேவேந்திர வேளாளர் அரசாணை விரைந்து பிறப்பிப்போம். தேவேந்திர வேளாளர்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்றி மிக பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் சேர்த்திட நாடாளுமன்றத்தில் வலுவான குரல் கொடுக்கவும், பட்டியல் வெளியேற்றத்தை ஓராண்டுக்குள் நிறைவேற்றி தந்திடவும் தேவையான நடவடிக்கை எடுப்போம் என்று உறுதியளிக்கிறோம். தென்காசி அடுத்து 7. தென்காசி உள்ளிட்ட பல பகுதிகளில் நலிந்த அனைத்து தொழிற்சாலைகளையும் பொலிவடை செய்ய போதிய நிதி ஒதுக்க மத்திய அரசை வலியுறுத்துவோம். 7. 8. குற்றாலத்தை சர்வதேச சுற்றுலா தலமாக மாற்றவும் அதற்குண்டான கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கவும் சுற்றுலாத்துறை அமைச்சகத்தின் மூலம் தேவையான நிதியை பெற்றுக் கொடுப்போம். 9. சங்கரன்கோவில், சுப்புலாபுரம், சிறுபுத்தூர், ராஜபாளையம், சுந்தரபாண்டியபுரம், கடையனூர் உள்ளிட்ட பகுதிகளில் நெசவுத் தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உரிமையாளர்கள் தொழிலாளர்களுடைய துயர் துடைப்போம். 10. விசைத்தறிக்கு இன்று வரையிலும் 750 யூனிட் மட்டுமே இலவசம். அதை 1200 யூனிட் வரை உயர்த்திட தமிழக அரசை வலியுறுத்துவோம். விசைத்தறி இயந்திரங்களுக்கான 7.5% இறக்குமதி வரியை முற்றாக ரத்து செய்வதற்கு மத்திய அரசிடம் போதிய அழுத்தம் தருவோம். 12. ராஜபாளையத்தை மையமாக கொண்டு செயல்படும் ஜின்னிங் தொழிற்சாலைகள், நூற்பாலைகள், பேண்டேஜ் கிளாத் உற்பத்தி உள்ளிட்ட தொழிற்சாலைகள் மெல்ல மெல்ல நொடிந்து வரும் சூழ்நிலை கண்டறிந்து அவைகளை புனரமைக்க பாடுபடுவோம். ராஜபாளையம் மற்றும் சுற்றுவட்டாரங்களை கழிவு பஞ்சுக்கு விதிக்கப்படும்.
1% செஸ் வரி விதிப்பினை முற்றாக நீக்க குரல் கொடுப்போம். அரசு கொள்முதல் நிலையங்கள் பிற மாநிலங்களுக்கும் நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யும் மதுரையிலிருந்து சரக்கு வாகனம் உட்பட காய்கறிகள், எலுமிச்சை உள்ளிட்ட பழவகைகள் குறிப்பிட்ட காலத்திற்காவது அது குளிர்சாதன கிடங்கில் சேமித்து வைக்க தேவையான அளவிற்கு குளிர்சாதன வசதிகளை ஏற்படுத்த முயற்சி செய்வோம். விற்பனை கூடங்களில் விவசாய பெருங்குடி மக்களின் வேளாண்மை உற்பத்தி பொருட்களை எடை போடுவதில் விவசாயிகள் ஏமாற்றப்படுகிறது. அந்த ஏமாற்றத்தை தடுத்திட எடை போடும் எலக்ட்ரானிக் இயந்திரங்கள் நாடாளுமன்ற நிதியிலிருந்து பெற்றுத் தருவோம். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் குற்றால சீசன் நடைபெறும் கிடைக்கும் நீரை ஒரு சொட்டு கூட வீணாக்காமல் அந்த பயிர் கிடைக்கும் அனைத்து நீரையும் முறையாக சேமித்து நிலத்தடி நீரை செறிவூட்ட முறையான நடவடிக்கை எடுக்க மத்திய அரசை வலியுறுத்துவோம். தென்காசி தொகுதி வாக்காளர் பெருமக்களே, தென் தமிழகத்தில் பல்லாண்டு காலம் நீடித்து வரும் இருள் நீங்கிட தேசிய ஜனநாயக கட்சியின் பாரதிய ஜனதா, அஇஅதிமுக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, பெருந்தலைவர் கட்சி ஆதரவு பெற்ற புதிய தமிழகம் கட்சியின் நிறுவன தலைவர் DrKrishnasamy அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். தென்காசி வளம் பெறட்டும், தென் தமிழகம் ஒளிபெறட்டும், தமிழகம் இந்திய அளவில் சிறக்கட்டும், இந்திய உலக அளவில் மிளிரட்டும்.